இவங்க ஒரு தீர்மானம் போட்டாங்கன்னா இந்த ஸ்கூலை கூட நாளைக்கு விட்டுட்டு போவாங்க. பஞ்சாயத்துல முடிவு பண்ணிட்டோம், பஞ்சாயத்துல போறதை போய் தீர்மானம் போட்டோம், நாங்க ரோடே விட்டுட்டோம் அப்படின்னு விட்டு வந்துட்டாங்க. எங்க நாங்க கோர்ட்ல கேஸை போட்டு வழக்கு நடத்தினுக்கிறோம். கலெக்டர் சொல்லி அப்பயே அடுத்த நிமிஷம் சரவணா ஸ்டேஜ்ல ரிவ்யூ பண்ணுங்க.
பொதுஜனங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, எங்களோட குறைகளை தீர்க்கிறவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க?
ஓஹெச்டி ஆபரேட்டர் ஏன் மேடம் வரல? ஒருத்தர் கூட வரல.
கிராம சபை வந்து பொதுஜனங்களுக்காக தான்.
ஓஹெச்டி ஆபரேட்டர் வர சொல்லுங்க. இவங்களே புறக்கணிக்கிறாங்க. அந்த ஓஹெச்டி ஆபரேட்டர் இவரோட கிராம சபை கூட்டத்தை புறக்கணிக்கிறாங்க. ஓஹெச்டி ஆபரேட்டர் பூரா வர சொல்லுங்க.
வந்து குப்பை வாங்குறதா சொல்லியிருக்கீங்க, ஃபண்டு அதுக்கெல்லாம் கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. ஆனால் ஒரு நாளும் வந்து நியூ காலனியில் வீட்டு வீட்டுக்கு வாங்கினதே கிடையாது குப்பை.
நமது
மக்கும் குப்பையும் வாங்கினது கிடையாது, மக்கா குப்பையும் வாங்க கிடையாது.
நீங்க ஏங்க அவ்வளவு தூரம் போயிட்டீங்க? இங்க குப்பை இது இங்கதான் இருக்கு, இங்க வந்து
அதே மாதிரி பொது இடத்துல தான் கொட்டி வைக்கிறாங்க, அதை வாரின்னு போகிறாங்க.
அதுக்கு நான் விளக்கம் சொல்லிடுறேன்.
வாங்குறாங்களா கேளுங்க. இங்க வந்து வாங்குறதே கிடையாது.
சார் இருங்க இருங்க, இன்னொரு கேள்வி கேட்டால் ஒட்டுக்கா பதில் சொல்லுங்க. டிச்சியை வந்து பராமரிப்புன்னு போட்டிருக்கீங்க, ஒரு நாள் டிச்சு வந்து வாரினதே கிடையாது. எல்லாம் கொசுவும் குப்பையுமா இதாக கிடக்குது.
அது எந்த இடத்துல சொல்லுங்க, நான் இன்னைக்கு அள்ளி கொடுக்க சொல்றேன்.
நியூ காலனிங்க 5 தெருவும்,
சார் எல்லாமே பண்ணுவேன் பண்ணுவேன் சொல்றீங்களே, என்னதான்
எல்லாமே சரி. எங்களுக்கு
நியூ
பண்ணீங்க இவ்வளவு நாள்?
நீங்க
காலனி சம்மந்தப்பட்ட 5 தெருவுங்க.
எப்படி இப்போ
ஏங்க அங்கே இருக்கிறேங்க நான், அந்த அந்த இடத்துல நான் பிரஜை.
இப்ப எல்லாமே பண்ணிக்கிறோம்னா இவ்வளவு நாள் என்ன பண்ணாங்க அது சொல்ல சொல்லுங்க.
நான்
இது மொத்தம் படிச்சிட்டீங்க சார்.
அது சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
இது எல்லாமே வந்து அடிப்படை கோரிக்கை தானே.
ஐயா எங்களுக்கு உங்க கணக்கு வேணாங்கய்யா, ப்ளீஸ். உங்க கணக்கு எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு என்ன தீர்வு மட்டும் சொல்லுங்க.
கணக்கும் வேணாம், கணக்கு வேண்டாம்னு சொல்லாதீங்க.
எவ்வளவு வீடுங்க இருக்கு, எவ்வளவு இது இருக்கு, அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். இவ்வளவு துப்புரவாளர்களே இருக்காங்க, எவ்வளவு பேர் வெறும் தீபாவளி பொங்கலுக்கு மட்டும் வீட்டுக்கிட்ட வராங்க கேளுங்க. தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க என்ன கோச்சிக்காதீங்க.
ஏமா நமது ஊராட்சியில் 27 குடியிருப்புகள் இருக்கு.
நீங்க
27 குடியிருப்புகள்ல நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
எப்ப ஏமா நான் இல்லையா, நான் பாத்துறேன் என்னென்ன நடக்குதுன்றதை நான் முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கு நீங்க பதில் கொடுங்க. ஏமா வரலன்னு கேட்டா எங்களை முனிசிபாலிட்டியில வேலைக்கு கூப்பிட்டுக்கிட்டாங்க, எங்களை கலெக்டர் ஆபீஸ்ல வேலைக்கு கூப்பிட்டுக்கிட்டாங்க, ஆளுங்க கம்மின்னு சொல்லிட்டு. சரி போகட்டும், நடக்கட்டும், இது எல்லா இடத்துலயும் நடக்கிற ஒரு விஷயம் தான். ஆனா இங்க வந்து ஒரு நாள் வச்சுனாச்சும் வந்து கூப்பிட்டுப்பாங்களாம். ஒரு திங்கக்கிழமை ஒரு செவ்வாய்க்கிழமைன்னு ஒரு நாள் வச்சுனாச்சும் வந்து குப்பையை வாங்கிட்டு போலாம்.
சரி, அதுக்கு விளக்கம் சொல்றேம்மா.
இல்லைங்க, விளக்கம் இல்லைங்க.
அது இல்ல, விளக்கம் இருக்கு, நடந்துட்டு இருக்கிறத நான் சொல்ல முடியும்.
அவங்க என்ன இல்ல இல்ல இல்ல
விளக்கம் வேண்டாம் ஐயா, எங்களுக்கு விளக்கம் வேண்டாம், தீர்வு
விளக்கம் சொல்லக்கூடாதுன்னா அப்புறம் எப்படி கிராம சபா?
இல்ல இல்லைங்கண்ணா, நீங்க படிச்சிருவோம், நீங்க அப்புறம் கணக்கு கொடுக்குற கிராம சபை கூட்டம்.
தான் எங்களுக்கு வேணும். தண்ணியும் சுத்தமும் தான்.
இந்த கிராம சபை கூட்டம் எதுக்கு?
ஆமா, அது கூட்டிட்டோம்.
ஓஹெச்டி ஆபரேட்டர் பூரா வந்தா கிராம சபை கூட்டத்தை நடத்துங்க, இல்லைன்னா நடத்தாதீங்க.
தண்ணியும் வரல, சுத்தமும் இல்லைன்னாக்கா என்ன? ஒண்ணு இல்ல, நீங்க அப்படி போய் பாருங்க, இந்த மூலையில போய் பாருங்க, பாத்துட்டே போங்க. நீங்க போகும்போது பாத்துட்டு போங்க.
இல்லைங்க, அது மட்டும் இல்லைங்க,
எவ்வளவு முறை நான் போட்டோ எடுத்து கலெக்டர் ஆபீஸ் அனுப்பிச்சிருக்கேன். 1127க்கு போன் பண்ணாதான் ஒரு வாரம் கழிச்சு வந்து எடுத்துட்டு போவாங்க. வார வாரம் மாசம் மாசம் நான் தான் போன் பண்ணணும். நீங்க வேணா என்னுடைய கலெக்டர் ஆபீஸ்ல போய் உங்களுடைய டேட்டா பேஸ்ல எடுத்துட்டு பாருங்க, என்னுடைய போன் நம்பர் எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு.
நமது இல்லம்மா, நம்ம ஊராட்சியில இல்ல நம்ம ஊராட்சியில 15 வார்டுகள்ல.
ஹவுசிங் போர்டு இதுக்குன்னு அலாட் பண்ணிருப்பாங்களே, இப்ப நீங்க எல்லாரும் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்காங்களா?
ஆமா.
இதுல உட்கார்ந்து இருக்கிற அந்த தூய்மை பணியாளர்கள் யாருன்னு கேளுங்க.
சரசு, இவங்க ஏரியாவுக்கு போறவங்க யாருப்பா?
ஹவுசிங் போர்டுல இங்க எடுக்கிறவங்க யாருன்னு கேளுங்க. ஏரியால ஹவுசிங் போர்டுல எடுக்கிறவங்க யாருன்னு கேளுங்க.
கலெக்ட் பண்றவங்க யார்? எந்திரிங்கம்மா. இப்ப மேடம் கேக்குறாங்க இல்லையா, அவங்க வீட்டு குப்பை
சொல்றீங்க வரதில்லைங்க.
இவங்கள பதில் சொல்ல சொல்லுங்க.
ஆமாம்மா, அது
இத்தனை பேரும் ஹவுசிங் போர்டாகுமா? ஹவுசிங் போர்டு போறவங்க மட்டும் எந்திரிங்க.
இந்த ஹவுசிங் போர்டு இந்த திடக்கான் மேல இங்க வந்து எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க? என்ன பாத்திருக்கீங்களா? நான் கேட்டிருக்கேனா? ஏன் வருதுல்லன்னு கேட்டிருக்கேனா? என்ன சொல்றீங்க? கேளுங்க. வரதே எப்பயாவது தான் வராங்க.
தினமும் கலெக்டரேட் போறோமாம்மா?
ஆடிக்கு அமாவாசைக்கு ஒரு வாட்டி தான் வருவாங்க.
தினமும் கலெக்டரேட் போறோமாம்மா?
கேள்வி கேட்டாங்க.
இப்ப இல்ல, 10 நாளா நீங்க போறீங்க சிஎம் ஃபங்க்ஷனுக்காக.
ஐயா, நானாச்சும் வெளியாளு, உங்க மேடமே இங்க இருக்கிறாங்க. ஸ்கூலை வச்சுக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு கேளுங்க. நாங்கெல்லாம் ஜன ஹெல்ப் பண்றதுனாலதான் அவங்களால கொஞ்ச நேரம் ரன் பண்ண முடியுது.
இல்ல, ஸ்கூலுக்கு வந்து தனியா ஆள் போட்டிருப்பாங்க கிளீனிங்க்கு. நீங்க லீவ் போட்டா தான் நாங்க வந்து கிளீனிங் பண்ணி கொடுப்போம்.
அவங்க வந்து ஒரு ஆசிரியரா இல்ல, வீட்டு ஆளாவே இருக்காங்க.
ஸ்கூலுக்கு வந்து இல்ல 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 சொல்லிடுறேன், அது பேசிட்டோம்.
அவங்களுக்கு அவங்க பொதுஜனமாவும் பேசட்டும்.
இப்ப ஸ்கூல் சம்பந்தமா சொல்லணும்னு நான் சொல்றேன். ஸ்கூலுக்கு வந்து தனியா தூய்மை பணியாளர் போட்டிருக்காங்க, அது தனியா கொடுத்துருவாங்க.
அது தெரியுதுங்க மேடம், நான் அதை சொல்லல, பொதுஜனமா தான் உங்களை சொல்ல சொல்றேன்.
பொதுநலமா அவங்க சொல்லட்டும், நம்ம பேசிக்கலாம். இப்ப சொல்லிடுறேன். சரஸ் எங்கப்பா? ஏன்பா போறது இல்ல? நம்ம என்ன சொல்லியிருக்கோம்?
இப்போ ஒரு 10 நாளாக தாங்கம்மா நாங்கள் கலெக்டரேட்டில் ஒர்க் பண்ணிட்டு. அதுக்கு முன்னாடி
இல்லையா, அதுக்கு முன்னாடின்றாங்களே, ஏன் தீர்வு இல்லை? அதுக்குதான் போகும்போது டெய்லி போட்டோ எடுங்க பக்கத்துல.
எனக்காக அது இந்த நீங்களும் வந்து பாத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்றீங்க. இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு இடம் இருக்குது, பாத்திருக்கீங்களா? மொத்த ஹவுசிங்
இல்ல இல்ல, நான் வந்து தம்பிக்கிற குட்டையை பார்த்துட்டு இருக்கேங்க. ஒவ்வொரு வீதியா நம்ம பார்க்கறதுக்கு டைம் கிடையாது.
சரி, நீங்க
நானும் மற்ற வேலை பார்க்க, நீங்க என்னன்னு சொல்லுங்க, குறை குறிப்பா.
இருங்க இருங்க ஐயா, ஒரு நிமிஷம். சரி, நீங்க வந்து தரம் பிரிக்கிற இடத்துக்கு அதை கிராஸ் பண்ணி தான் நீங்க போய் ஆகணும், கரெக்டா? இந்த கோயிலை கிராஸ் பண்ணி தான் நீங்க தரம் பிரிக்கிற இடத்துக்கு போகணும். அப்பனா அதை பார்க்காம அங்க போயிருப்பீங்களா? பார்த்துட்டு தானே போயிருப்பீங்க.
என்னப்பா? இல்ல, நான்
வருஷ கணக்கா அங்க குப்பை இருக்குது.
இப்ப இன்னொரு விஷயம்
நீங்க வந்து வாங்கிட்டு போட்டீங்கன்னா நாங்க கொட்ட மாட்டோமே.
மேடம், இப்ப இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க மேடம்.
சென்னையில எனக்கு வீடு, ஐயா ஒரு நிமிஷம், சென்னையில எனக்கு வீடு இருக்கு. அங்க வந்து வாங்கிட்டு போறாங்க, நாங்க கொட்டுறது இல்ல. இங்க வாங்குறதுக்கு ஆள் இல்ல, நாங்க கொட்டுறோம். சைலண்டா வந்தா யாருக்கு தெரியும்? எங்க அம்மாக்கு எனக்கு 82 வயசு.
குப்பை வாங்காது, அதாவது வந்து 7 வார்டுல தான் ஏற்கனவே செயல்படுத்தி இருக்கிறோம் SWM. இப்போ வந்து இன்னும் 87 பேர்.
அவர் பேச விடுப்பா. நீ இருப்பா ஒரு நிமிஷம், அவர் பேசிட்டோம். பேச பின்னாடி கேளு, பேச நில்லுப்பா, பேச பின்னாடி பதில் சொல்லு.
பாருங்க, என்ன பண்றாங்கன்னா
எல்லா விஷயத்துக்கும் உள்ள போகாத. இல்லப்பா ஒரு விஷயம், அவர் என்னன்னு சொல்லிட்டான், அவரோட கோரிக்கை என்னன்னு சொல்லிட்டோம். இல்ல ஏங்க பேசவே கூடாதுன்னு சொன்னா
முழுசா சொல்றேன், முழுசா கேளு, முழுசா கேட்டுட்டு சொல்றேன். நான் முழுசாவே பேசுறேன், நீ ஏன் பேசுறீங்க?
அண்ணா நீ சொல்ல பேசிக்கலாம்.
மேடம், இந்த கிராம சபை கூட்டத்தை நீங்க எப்படி நடத்துறீங்க எனக்கு தெரியல.
அண்ணா உங்களுக்கு என்னென்ன செய்யணும் அது மட்டும் சொல்லலாம்.
எல்லாருமே போர் வாட்டர் வீதிக்கு வாங்க, கேளுங்க, யார்கிட்டயாவது தண்ணி வருதான்னு.
வைசாலி வைசாலி மைக்கு வாங்கி
சம்மந்தப்பட்டவர் கேளுங்க.
அண்ணா இப்ப மினி டேங்க் இயங்குது தானே, அதுல தண்ணி பிடிக்கிறீங்க தானே?
அவுட்டு மைக்கு வாங்கி அவுட்டு
வருஷ கணக்கு மேடம், ஒரு நாள் ரெண்டு நாள்ல இது முன்ன உங்களுக்கு முன்ன இருந்த வீடியோ ரெண்டு பேரும் போச்சு. இவர்கிட்ட பலமுறை கொடுத்தேன்.
இப்போ உதயசூரிய சார் ஒரே நிமிஷம்.
டிச்சு வாரத்துக்கு இவருக்கு மட்டும் போன் போட ஒரு 15 நாள் 20 நாள்.
சார் மைக்கு அவுட்டு கொடுங்க, மைக்கு அவுட்டு கொடுங்க, மைக்கு அவுட்டு கொடுங்க.
மெயின் லைன் மட்டும் தான் இருங்க, நீங்க அதெல்லாம் வேணாம் விடுங்க. ஏன் மெயின் லைன்ல மட்டும் எடுத்துடுறாங்க, மெயின் லைன்ல மட்டும் எடுத்துடுறாங்க.
இல்லைங்க, எடுத்து ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு அது உடனே நீங்க எல்லாம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு குதிக்கிறீங்க. கேட்கற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டீங்க, மத்தவங்கள வர சொல்ல மாட்டீங்க.
ஓ, அங்க இன்னொன்னு சார், பஞ்சாயத்துல இருந்தோ அல்லது கான்ட்ராக்ட்காரனோ இருங்க, ஒரு லோடு மணல் கொட்டியிருக்கிறாங்க, ஒரு லோடு இது கொட்டியிருக்காங்க, என்னது ஜல்லி கொட்டியிருக்காங்க.
ஏதோ ஒரு வேலை செஞ்சா செஞ்சிடலாம், நான் வந்தேன் இல்லை அதுதான் சொல்றீங்க. இப்ப அதுக்கு வேண்டிய தீர்வு என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அது யாரு என்னன்னு தெரியல. அது பூரா இழுத்து தள்ளிடுச்சு, டிச்சுக்குள்ளார இருக்கு. இவரு டெய்லி நான் இவர்கிட்ட ஃபோன் போட முடியுமா? இவர் போட்டால் இவர் சங்கடப்படுறாங்க, எல்லா இடத்துலையும் வேலை செய்யணுன்ட்டு. எல்லாம் டிச்சு பூரா அந்த மணலே ரெப்பிடுச்சு. அது யார் கொட்டிக்கிறாங்க என்ன எதுன்னு தெரியல, யார் கான்ட்ராக்ட் கொட்டுவாங்க
அண்ணா இப்ப இல்லைண்ணா அண்ணா தயவுசெய்து
மேடம். 6 மாசத்துக்கு முன்னாடி கொட்டின மணல் இன்னும் அப்படியே இருந்தா வேலை செய்யாம தான் எப்படி? இப்ப டிச்சு கம்ப்ளீட்டே பிளாக் பண்ணிட்டா, அந்த நான் சொல்றது சப்வே மெயின் லைன்ல தண்ணி போது இவங்க கிட்ட சொன்னா எடுத்துறாங்க. ஆனா சப்வே இப்ப நாங்கெல்லாம் 40 வருஷத்துக்கு முன்ன வீடு கட்டினோம், எல்லாம் பின்னாடி தான் டிச்சு. அன்னைக்கு முன்னாடி இல்ல, பின்னாடி தான் டிச்சு. அங்க வழியே வந்து 2 அடி 2 அடி தான் இருக்கு, அது உள்ளதான் போயிருக்கணும். நான் போய் டெய்லி சனி கட்டும்போது காலையில 6:30 மணிக்கே இந்த எள்ளு தான் அந்த கடைசி எங்கெங்க அடைச்சிக்கிட்டு போறேன். நான் எடுத்து போட்டு வரேன். டெய்லி டெய்லி எடுக்கிறேன். அவுட்லெட் இருக்குங்களா, வீட்டில் அவுட்லெட் வருது தண்ணி, டிச்சு தண்ணி எல்லா தண்ணியும் அவுட்லெட் வருது. அவுட்லெட் இங்க இருக்குதுன்னா அதுக்கு மேல ஒரு அடிக்கு திக்கி நிற்குது தண்ணி. அவுட்லெட்டுக்கு மேல ஒரு அடிக்கு மேல நிற்குது தண்ணி. அந்த தண்ணி பூரா உள்ளதான் போகுது. இப்படிதான் இருக்கு.
சார் இப்போ நீங்க வந்து மண்ணு கொட்டியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க, அதை நான் வந்து உடனே பார்த்து என்னன்றதை எடுத்துடலாம்
மண்ணு இல்லை சார், டிச்சு எடுக்கிறது என்ன பின்னாடி இருந்தா எடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
சார். எங்களுக்கு 596 தெரு இருக்குது சார்.
பின்னாடி டிச்சு இருந்தா எடுக்கவே எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ப்ளீஸ், நான் என்ன சொல்றேன்னா 596 தெரு இருக்குது.
ரைட்டு,
நாங்க எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வர இடத்துல நாங்க போய் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கு வந்து செஞ்சு தந்துடுறோம், நாளைக்கே செஞ்சு கொடுத்துறோம்.
ஏன்னா பின்னாடி இருக்கிறது எடுக்கிறதே இல்லை. அதே மாதிரி தண்ணி வருத்த கடை சார் உள்ள சார். இவங்கெல்லாம் சொன்னா
நாளைக்கு எடுத்துடலான்ட்டேன் நான். நாளைக்கு காலையிலே ஆள் அனுப்பிச்சுடுறோம், நாளைக்கு செஞ்சு விட்டுறலாம்.
சொல்ற மாதிரி தான் நீங்க பதில் சொல்றீங்க. நடவடிக்கை வழி பண்ணுங்க.
இப்போ உதயசூரியன் வேலை செஞ்சாரா?
நான் இவருக்கு தான் கூட போன மட்டும் சொல்லுவேன்.
அதுதானே செஞ்சாரு, அந்த தெருவுக்கு தானே செஞ்சாரு.
இங்க பாருங்க, இவ்வளவு நாள் எங்களுக்கு இவர்தான் பதில் சொல்லிட்டு இருந்தார், பேசிட்டு இருந்தார். இவர் என்ன சொல்றாரு கேளுங்க.
கோயில ஒழுங்கா பதில் சொல்லுதுல. ரமேஷ் போன் பண்ணா திமிரா தான் பேசுறான். கேளுங்க, இவன் போன் நம்பரை பிளாக் பண்ணிட்டான். 10 நாளுக்கு ஒரு டைம் தண்ணி விடுறான். ரமேஷ் வந்து 10 நாளுக்கு ஒரு டைம் தான் தண்ணி விடுறான்.